டியர் ஸ்டூடெண்ட்ஸ், காவலர் மற்றும் உதவி ஆய்வாளர் தேர்வுக்கு படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அரசியலமைப்பிலிருந்து சில முக்கிய குறிப்புகள் இந்த வீடியோ மூலமாக நம்ம தெரிந்து கொள்ளலாம். என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இந்திய நாட்டுடைய தேசிய சின்னங்கள் மற்றும் அவை ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டுகளை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்தியாவுடைய தேசிய மலர் என்ன, தேசிய மரம் என்ன, தேசிய பழம் என்ன ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மூன்று விஷயங்களுக்கான ஆன்சர் என்ன? தேசிய மரம் என்பது ஆலமரம் என்பதை மறந்துட வேண்டாம். தேசிய மலர் என்பது தாமரை என்பதையும் மறந்துடக்கூடாது. தேசிய பழம் என்பது மாம்பழம். இவை மூணுமே 1950ஆம் ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. தேசிய பறவை என்பது மயில். இது எப்பொழுது ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னா 1963இல் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. தேசிய விலங்கு என்பது டைகர், அதாவது புலி, வங்க புலி அப்படின்னு சொல்லுவாங்க. 1973ஆம் ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. தேசிய நதி என்பது கங்கை ஆறு. 2008ஆம் ஆண்டு இது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. தேசிய பாரம்பரிய விலங்கு என்பது யானை. இது 2010ஆம் ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதே போல தேசிய நீர்நிலை விலங்கு என்பது கங்கை டால்பின், 2010இல் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. கடைசியாக இந்தியாவின் தேசிய நுண்ணுயிரி என்ன? இதற்கான பதிலை உங்கள் ஆன்சரை வந்து கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள். All the best, good luck.